Welcome to Nellai happy kitchen. மஞ்சள் பூசணியும் ராஜ்மா வச்சு ஒரு சூப்பரான கறி ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மண் பாத்திரத்தில் அரை கிலோ அளவுள்ள மஞ்சள் பூசணியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு ராஜ்மா, இதை நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறோம். கீர்னா பச்சை மிளகாய் ரெண்டு இதோட சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா காய் எல்லாத்தையும் கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக விட்டு எடுக்க போகிறோம். லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு காயை நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். காய் இன்னும் வேகணும். காய் வேகிறதுக்குள்ளே இந்த கறிக்கு தேவையான மசாலாவை அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு பல்லு பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. இப்போ காய் வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். காய் நல்லா வெந்து நல்லா குழஞ்சி வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். காய் நல்லா மசிஞ்சு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசி அந்த காயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அரைக்கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். வேணும்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த கறிக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். இந்த கறிக்கு தாளிப்பு தேங்காய் எண்ணெயில் பண்ணாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்க்குறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறோம். தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கறியில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், மஞ்சள் பூசணி கறி ரெடி. இது சாதம் சப்பாத்தியோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.